பெரும் பாதிப்புக்குள் உள்ளான சமூகம் அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இதில் பெரும்பான்மையான இளைஞர்கள். குறிப்பாக இன்னும் ஒன்று சொல்லணும் அப்படின்னா அண்ணன் ராமர் பாண்டியன் நம்ம இருக்கிறோம், தம்பி தீபக் பாண்டியன் நம்ம இருக்கிறோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி தாலுகா ஒள்ளலூர் கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம், அதாவது கிறிஸ்துவ தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து இருக்கிறாங்களாம். அங்கே அகமுடையார் சமூகமும் வசிக்கிறாங்களாம். 60 குடும்பத்தில் ஒரு 6 குடும்பம் மட்டும் சாதி வெறியோடு சாதிய வக்கர புத்தியோட்ட இந்த மாதிரி தொடர்ந்து கிறிஸ்துவ தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் வீட்டு முன்னாடி வந்து பிணத்தை எரிச்சுக்கிட்டும் அட்டுழியம் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து ஒரு அண்ணன் வந்து முகநூலில் வந்து பதிவிட்டதை நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு சில தம்பிகள் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனால் இது எந்த ஊர் என்னன்னு பாருங்கள், மூவேந்தர் மீடியா வந்து அந்த களத்தில் போய் அந்த மக்களுக்கு வந்து ஒரு நீதியை பெற்றுக் கொடுங்கண்ணே, அவங்களுக்கு ஒரு ஆதரவாக நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அண்ணன் வந்து பேசினவர் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கல, இதை மட்டும்தான் சொல்லியிருக்காரு. நம்ம இதை வச்சு நம்ம எப்படி போகிறது நம்ம தெரில. ஸோ அடுத்து யாராவது அந்த ஊரை சார்ந்தவர் இந்த காணொலி பார்க்கக்கூடியவங்க அந்த ஊரை சார்ந்தவர் யாராவது இருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஃபோன் எடுக்கலை அப்படின்னா 1க்கு 2 முறை எடுக்கலை அப்படின்னா மூணாவது பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து இந்த மாதிரி நாங்கள் இந்த ஊர்லேருந்து பேசுகிறோம், எங்கள் ஊரில் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த ஊரில் மட்டும் கிடையாது, எந்த பகுதியில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் இந்த கீழே உள்ள நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு வந்து உதவி செய்கிறோம் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். இப்போ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டியோட உடல் வந்து எரிச்சல். இதற்கு முன்னாடியோட வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்காங்க. காவல்துறை அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை பீஸ் கமிட்டியெல்லாம் போட்டு இனிமேல் அந்த இடத்துல பிணம் எரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம். ஆனால் மீண்டும் அவர்கள் வந்து அந்த ஒரு 6 குடும்பத்தை சார்ந்தவர் மட்டும் இப்போ கடைசியாக அவங்க பாட்டியாக இருந்ததுக்கு வந்து அந்த பிணத்தை முழுமையாக எரிக்காமல் போட்டுட்டு போனால நாய்கள்லாம் அந்த எரிந்தும் எரியாமல் இருக்கக்கூடிய அந்த உடலை வந்து இழுத்துட்டு வந்து அந்த பகுதியிலேயே கொஞ்சம் வந்து அந்த மக்கள்லாம் மன உளைச்சலில் இருக்காங்க அந்த மாதிரி அந்த அண்ணன் வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. இதில் என்ன அப்படின்னா வந்து ஜனநாயக கட்சியெல்லாம் வந்து அடுத்து ஒரு போராட்டம் வந்து நாங்கள் அறிவிச்சிருக்கோம், அங்கே வாங்க, இந்த தீண்டாமை எதிர்ப்பு போராளியெல்லாம் வாங்க அப்படின்னு வந்து அண்ணன் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பாதிக்கப்படும் போது நம்ம மக்கள் வந்து இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்பட்டாங்க, உடனே வாங்க இங்கே ஒரு போராட்டத்தை ரெடி பண்ணுவோம், இங்கே ஒரு ஆர்ப்பாட்டத்தை ரெடி பண்ணுவோம் அப்படின்றத எல்லோரும் முன்னெடுக்கிறீங்க. மிஞ்சி போனால் என்ன, மாவட்ட ஆட்சித்தலைவர், அதாவது புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னாடி போய் ஒரு போராட்டம் நடத்துவீங்க. மிஞ்சி போனால் 1 மணி நேரமோ ஒரு 3 மணி நேரமோ நடத்துவீங்க. நடத்தி முடிச்சானா கடந்து வந்துடுவீங்க. உடனே அது வந்து தீர்வு கிடச்சிருதா?
எத்தனை பேத்துக்கு அந்த மாதிரி தீர்வு கிடைத்தது? எத்தனை குற்றவாளிகளை இது வரைக்கும் காவல்துறை கைது செஞ்சு தண்டனை பெற்றுக் கொடுத்துருக்கு? கிடையாது. அப்படியே இருந்தாலும் ஒரு கண் துடைப்புக்கு இப்போ நீங்கள் ஒரு 6 பேரை வந்து குற்றம் சாட்டுறீங்க அப்படின்னா அதில் ஒரு 2 பேர்த்த கைது செஞ்சு கூப்பிட்டு போவாங்க. அவர் அடுத்த ஒரு வாரம் கூட இருக்காது, அவர் வெளில வந்துடுவார். அப்புறம் மறுபடியும் வந்து அவர் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு தான் இருப்பார். அப்போ இதற்கு கடுமையாக அங்கே உள்ள மக்கள், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் அந்த பகுதியில் ஒருத்தர் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுருப்பீங்கல்ல, உங்களில் ஒரு எம்எல்ஏ கொண்டு போகிற கூட அப்புறம் இருக்கட்டும், முதல் ஒரு கவுன்சிலருக்காவது வந்து அந்த தகவல் வந்து கொடுத்துருக்கீங்களா? கொடுத்து இங்கே வாப்பா, இந்த பிரச்சனை நடக்குது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்த பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஒரு பாதுகாப்பாக இருக்குன்னு தானே நாங்கள் வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம். தொடர்ந்து நான் வந்து டெல்டா பகுதி மட்டும் சொல்ல வரல, தென் மாவட்டங்களே அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ குறிப்பாக அந்த தஞ்சை, புதுக்கோட்டை பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பக்கா கம்யூனிஸ்டுவாதிகள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம சமூகம் வந்து பெருமைப்படுதான். தேவேந்திரன் சொல்கிற கூட வந்து பெருமைப்படல. அதுலேயும் அண்ணன் ஒரு குறிப்பாக மென்ஷன் பண்ணி சொல்கிறா பாருங்க, கிறிஸ்துவ தேவேந்திர குலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு வந்து அண்ணன் வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ கிறிஸ்துவ தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்கெல்லாம் ஏன் உங்களில் இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்துவத்தில் ஒரு இது வச்சுருப்பீங்கல்ல, அந்த சபையில் போய் ஏன் முறையிடலை? இது சம்மந்தமாக ஏன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை? இப்போ இந்துவாக இருக்கிறனால தானே எனக்கு வந்து தீண்டாமை இருக்குது, எனக்கு வந்து சாதி ஒடுக்குமுறை இருக்குது, அதனால தானே நீங்கள் மதம் மாறி கிறிஸ்துவத்தை தெளிவிக்கிறீங்க. கிறிஸ்துவத்துக்கு போனால் நீங்கள் பேக்வேர்டு கிளாஸில் வந்துடுறீங்க, சரிங்களா? பேக்வேர்டு கிளாஸில் வந்துடுறீங்க. அப்படி வரும்போது நீங்கள் வந்து இந்த இந்துத்துவாக்கள் இந்த ஒடுக்குமுறைக்கு நீங்கள் உள்ளாக மாட்டீங்களே. கிறிஸ்தவ சபைக்கு முன்னாடி போகிறீங்க, நீங்கள் அங்கே முறையிடலாம். அங்கே முறையிட்டு இங்கே வாங்க, நம்ம தேவாலயத்துலேருந்து வந்து எங்களை கேட்டுக் கொடுங்க, நாங்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு நீங்கள் அங்கேயே முறையிட முடியலை. சரி, அங்கே முறையிட்டு அவங்களும் செஞ்சு கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், திமுகவோட கிளை செயலாளர் இருந்து ஒன்றியமாக இருக்கட்டும், மாவட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கே நீங்கள் அழுத்தம் கொடுக்கல. அப்போ இந்த போராட்டம் என்பது நான் வந்து கொச்சப்படுத்த விரும்பலை. போராட்டம் நம்ம பண்ண போகிறீங்க, ஏன்னா ஒருத்தன் தொடர்ந்து இப்படி பண்ணுறாங்கிறத அது யாருக்கா இருந்தாலும் அந்த ஆதங்கம் இருக்கத்தான் செய்யும். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் யார்கிட்ட முதல்ல முறையிட வேண்டியது இருக்குது? இதை பல முறை வந்து நாங்கள் வந்து இங்கே பேசிட்டோம், அங்கே சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ தொடர்ந்து அந்த 6 நபர் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ தொடர்ந்து அதை காவல்துறை வந்து கடந்து போகுது அப்படின்னா, அப்போ இதுக்கு காரணம் யார்? முதல்வர் டைரெக்டாக ஃபோனை அடித்து இங்கே வாப்பா, அதெல்லாம் பெருசு எடுத்தாப்பா, அவன் என்ன தேவேந்திரன் தானே போயிட்டு போகிறான்ப்பா, நீ இவங்களை சப்போர்ட் பண்ணி முதல்வர் சொல்கிறாரா? அதெல்லாம் கிடையாது. ஒன்று அங்கே இருக்க ஒன்றியமாக இருக்கணும், இல்லை ஒரு கிளை செயலாளராக இருக்கணும், இல்லை மாவட்ட செயலாளராக இருக்கணும். இவங்க யாராவது ஒரு ஆள் தான் அந்த குற்றம் செய்யக்கூடிய குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அப்போ இவங்களை தான் நீங்கள் முதல்ல போய் முறையிட்டு, ஏ வாப்பா இப்படி நடக்குது, இதுக்காக நாங்கள் வந்து உனக்கு ஓட்டு போட்டோம், இதுக்காக உன்னை வந்து நாங்கள் ஜெயிக்க வச்சோம், இதுக்காக எங்கள் மக்கள்கிட்ட வந்து வீடு வீடியாக தெரு தெருவாக வந்து ஓட்டு கேட்டோம் அப்படின்னு அவங்கள தான் நீங்கள் சட்டையை பிடிக்கணும்.
நீ இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு பெற்றுக் கொடுக்கல, வர 2026 தேர்தல் வர இருக்கு, அதில் நாங்கள் யாருன்ற உன்னை காட்டுவோம். அப்போ நீங்கள் ஒரு ஐயத்தை கொடுத்தா தானே சரியாக இருக்கும். ஓட்டு போடும்போது யார் என்னன்னு பார்க்குற கிடையாது, உங்களுக்காண்டி குரல் கொடுக்கக்கூடிய யாருன்னு தேடுறது கிடையாது. பாதிக்கப்படும் போது மட்டும் நாங்கள் என்ன சொல்கிறோன்னு தெரியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதுலேயும் யாரெல்லாம் கூப்பிட்டுருக்கீங்க? ஜனநாயக அமைப்புகள், சமத்துவ அமைப்புகள், தீண்டாமை அமைப்புகள் அப்படின்றீங்க. கம்யூனிஸ்ட் அண்ணன் சொல்லலை, ஏன்னு தெரில. இவங்க எல்லாருமே யாருக்கு ஆதரவு கொடுக்குறீங்க? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஆதரவு கொடுக்குறீங்க. இன்றைக்கி யாரோட ஆட்சி நடந்துட்டு இருக்குது? இப்போ இதே ஒரு அதிமுக ஆட்சியில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருந்தா யாரை குற்றம் சாட்டுவீங்க? எடப்பாடி பழனிசாமி தானே குற்றம் சாட்டுவீங்க. அப்போ ஏன் இங்கே முதல்வர் ஸ்டாலினை யாரும் இங்கே குற்றம் சாட்ட முடியலை? தொடர்ந்து தென் மாவட்டங்கள் பல்வேறு படுகொலைகள் எல்லாம் கடந்து போயிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக பெரும் பாதிப்புக்கு உள்ளான சமூகம் அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இதில் பெரும்பான்மையான இளைஞர்கள். குறிப்பாக இன்னும் ஒன்று சொல்லணும் அப்படின்னா அண்ணன் ராமர் பாண்டியன் இழந்திருக்கிறோம், தம்பி தீபக் பாண்டியன் இழந்திருக்கிறோம். அப்போ இந்த ஆட்சி பட்டியல் பிரிவுகள் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பாதுகாவலரான ஆட்சி கிடையாது. குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை ஒடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆட்சி அமைஞ்சதாக நான் பார்க்குறேன். சொல்கிறேன்னா இங்கே என் மக்கள் பாதிக்கப்படுது அப்படின்னு அங்கே சொல்கிறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்ற ஒரு வேதனை தான். திமுகவுக்கு யார் வேணாலும் ஆதரவு கொடுங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. அதிமுகவுக்கு யார் வேணாலும் ஆதரவு கொடுங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. பிஜேபிக்கு யார் வேணாலும் ஆதரவு கொடு, எனக்கு பிரச்சனை கிடையாது. இல்லை காங்கிரஸுக்கு கொடு, இந்த விஜய் வராரு விஜய்க்கு கொடுங்க, நாம் தமிழ் யாருக்கு வேணாலும் கொடுங்க. ஆனால் பாதிக்கப்படும் போது உங்களுக்காண்டி குரல் கொடுக்கக்கூடியது யார் அப்படின்றத முதல்ல நீங்கள் சிந்திங்க. நான் பக்கா டிஎம்கே, நான் பக்கா ஏடிஎம்கே, நான் பக்கா பிஜேபி, பக்கா காங்கிரஸ், ஒரு பயனும் இல்லை. எந்த ஆட்சி வந்தாலும் பாதிக்கப்பட்டு அல்லோலப்பட்டு நிற்பது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான். இதில் என்னப்ப இந்த எல்லா அமைப்பையும் கூப்பிட்டீங்க, அவங்க வந்தோடனே மைக்கு கிடச்சுன்னா மிஞ்சி போனால் ஆளுக்கு ஒரு 10 நிமிஷம் கத்துவாங்க. தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது வந்து ஆதிக்க சாதியினர், சாதி வெறியர்கள் தாக்குதல் அரங்கேறி கொண்டே இருக்கிறது. காவல்துறை வேடிக்கை பார்க்கிறதா? இப்போ இதிலே இந்த இதே ஆட்சியில் எடப்பாடி இருந்திருந்தாலோ இல்லை பிஜேபி ஆட்சி இருந்தால் என்ன சொல்லிப்பேன்? இதில் வேற இன்னொரு ஒரு ஹைலைட் சொல்லுவீங்க, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு கொடுங்க. எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு கூட்டம் எவனாவது ஒருத்தன் பாதிக்கப்பட்டு செத்துட்டான்னு வைங்களேன், அங்கே போய் பாதிக்கப்பட்டவனுக்காண்டி யாரும் இங்கே பேசுகிறதா நான் பார்க்கல. நான் நிறையா கூட்டத்துக்கு போயிருக்கேன். பிஜேபி திட்டுறதுக்கே ஒரு கூட்டம் வரும். ஆனால் அவனாடா இங்கே ஆட்சியில் இருக்கேன் மனுஷன், அவன் ஆட்சியில் இல்லை. யார் ஆட்சியில் இருக்காங்களோ, யார் மாவட்ட செயலாளரோ அவரை திட்டுறதுக்கு இங்கே நாதி இல்லை. சம்பந்தமே இல்லாமல் எவனோ வட மாநிலத்துக்காரனை பிடிச்சி திட்டிகிட்டு இருப்பாங்க. அதான் ரொம்ப காமெடியாக இருக்கும். பிஜேபி வந்து தான் இந்த மக்களிடையே வந்து சாதி வன்மத்தை தூண்டியது. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து நீ வந்து சாதி சண்டை உடனே கத்தி எடுத்து கொடுத்தாங்களான்னு தெரியல எனக்கு.
ஆட்சியில் யார் ஒருவர் இல்லையோ, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா எங்கள் தென்காசி எம்பி எங்கள் அக்கா ராணி அக்கா இங்கே பாராளுமன்றத்தில் போய் பேசுகிறாங்க. இங்கே அங்கிட்டு வட மாநிலங்களில் நடந்த மாநிலங்களை தொடர்ந்து பெண்களுக்கான பால் ரீதியான துன்புறுத்தல் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, படுகொலைகள் அரங்கேறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு. ஆனால் அந்த மக்கள், தென்காசி மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக வந்து துன்புறுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வெல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி ஒரு வார்த்தை கூட இந்த அக்கா பேசலாம். குறிப்பாக தேவேந்திர குல வேளாண் சமூகத்தில் சுயநலவாதிகளாக நிறைய பேர் ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவனை கொண்டு தாண்டா நம்ம அந்த சமூகத்தில் அந்த இடத்த பிடிக்கணுன்ற நிலைமைக்கு அண்ணன் எப்போ காலியாகவே திண்ணையை பிடிக்கலான்ற மதந்தையில் நிறைய பேர் இருக்கிறாங்கன்ற ஒரு கேள்வியாக இருக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பாதிக்கப்பட்டோன்னா உடனே வந்துடுவாங்க. தலித் அமைப்புகள்லேருந்து எல்லாருமே வந்து சேருவாங்க. இல்லை குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அவங்களுக்கு மைக்கில் என்ன தோணுதோ அதெல்லாம் பேசிவிட்டு அப்படியே போயிடுவாங்க. இவங்கெல்லாம் பேசிட்டு போகிறீங்களே, நீங்கள் யாருக்கு ஆதரவாக நிற்கிறீங்க? யாரோட ஆட்சி நடக்குது? அவர்கிட்ட ஏன் கொண்டு போக முடியல? மாவட்ட செயலாளருக்கு ஏன் கொண்டு போக முடியல? மாவட்ட செயலாளர் ஏன் கண்டிக்க முடியல? SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டம்ங்கிற என்ன? ஓர் ஆண்டுகளுக்குள்ள விசாரணை பண்ணி அவர்களுக்கு வந்து தண்டனை பெற்று கொடுக்கணும். எத்தனை பேர்த்துக்கு இந்த SC ST ஆணையம் வந்து தண்டனை வந்து பெற்றுக் கொடுத்துருக்குது? அப்படி பெற்றுக் கொடுத்துருந்தாலே இன்னைக்கு வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான கொடூரங்கள் அரங்கேறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிருமே. சட்டத்தில் பல ஓட்டைகளை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துடுறாங்க. சாட்சிகள் செல்லாது, இந்த சாட்சி செல்லாது, இந்த ஃபுட்டேஜ் செல்லாது, எப்படி அப்புறம் குற்றங்கள் அரங்கேறிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இன்னும் அரசியலாகவும் பயணிக்கலை, சமூகமாகவும் பயணிக்காமல் இருக்கிறோம். சரிங்களா? சிந்திங்க. இல்லைன்னா இந்த இழப்புகள் மட்டும் கிடையாது, இன்னும் பல்வேறு உயிரிழப்புகள் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் சிந்திங்க, சிந்தித்து செயல்படுங்க. சரிங்களா? நம்ம முதல்வரை கண்டிக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. மாவட்ட ஆட்சித்தலைவரை போய் சந்தித்து அங்கே மனு கொடுக்கறனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. முதல் அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய வார்டு மெம்பர்லேருந்து கவுன்சிலர்லேருந்து மாவட்ட செயலாளர்லேருந்து எல்லாத்தையும் சட்டையை பிடிங்க. இல்லை நீ 2026க்குள்ள தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு நீ உள்ளே வர முடியாது, நீ அவருக்கு ஆதரவாக தானே போயிடுற. அப்போ இது தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்குன்னா அப்போ இது வந்து ஃப்ரீயாக காவல்துறை வந்து ஃப்ரீயாக விட்டுக்கிட்டே இருக்கானா அதுக்கு என்ன காரணம்? லூஸாக விட்டுக்கிட்டே இருக்கானா? அப்போ மேலேருந்து யாரோ அழுத்தம் கொடு. ஏன்னா முதல்வராக வந்து இந்த விஷயத்தெல்லாம் கடந்து ஒன்று சொல்லுவார். ஒன்றும் மாவட்ட செயலாளராக இருக்கணும், இல்லை இங்கே கொஞ்சம் பெரும்புள்ளியாக இருக்கிற ஒரு ஒன்றியமோ ஒரு கவுன்சிலரோ இல்லை வேறு யாராவது ஒரு ஆள் தானே இருக்க முடியும். அவங்க தானே காவல்துறை சொன்னோன்னா காவல்துறை என்ன பண்ணும்? ஏ மேல இடத்துல இருந்தால் அப்புறம் சரியா நான் என்ன பண்ணுறது, அது அவ்வளோதான் போயிடும். அப்போ இப்படி அரங்கேறிக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? அதனால் போராட்டம் பண்ணுறனாலையோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறனால இங்கே ஒன்றும் ஆப்பறம் கிடையாது. சரிங்களா? 100 நாள் பாடி வச்சு போராட்டம் பண்ணாலும் காவல்துறை அதே பாயிண்டில் தான் நிற்கும். சரியா? அதே குற்றவாளி அடுத்து ஒரு மாதத்துல அடுத்து வெளில வரத்தான் செய்வான். அது இயல்பு, அதான் நடக்குது. சரிங்களா?
அதனால் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி இங்கே பாதிக்கப்பட்டோம் இங்கே அடிக்கப்பட்டோம் அப்படின்ற பண்ணுறதுல ஒரு பயனும் இல்லை. ஸோ வருங்காலங்களில் நம்ம மக்கள் தான் புரிஞ்சு செயல்பட வேணும். வருகின்ற 2026 வந்து மக்கள் ஒரு தெளிவான பார்வையோடும், குறிப்பாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வரக்கூடிய 2026 மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தணும். இங்கே எல்லாமே பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைன்ற வந்து மழுங்கடிக்கப்பட்டதாக ஆகிப்போச்சு. இன்றைக்கி போட்டிக்கு போட்டியாக நடந்ததாக நடந்து முடிஞ்சிருச்சு அரசாணை. நீ யாராவது இந்த பட்டியல் வெளியேற்றத்தை மறுபடியும் வீரியம் எடுத்தால் நீ போட்டிக்கு போட்டியாக தான் இந்த பட்டியல் வெளியேற்றம் வந்து வரப்போகுதா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. பார்ப்போம். பட்டியல் வெளியேற்றத்தை கையில் எடுத்த எல்லாருமே வந்து இப்படின்ட்டு போயிட்டாங்க. பார்க்கலாம், நீ மறுபடியும் எப்போது அவர்களுக்காண்டி எடுக்கிறார்களா இல்லை அரசியலுக்காண்டி எடுக்கிறார்களா என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இன்னியும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் ஏமாளியாக இருந்தால் பாதிப்புக்குள் உள்ளாக போவது நாமளும் நாமல் குடும்பம்தான் அப்படின்றத சிந்திச்சு செயல்படும்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒருத்தர் காலில் சந்திக்கிறேன். நன்றி.